அனைவருக்கும் வணக்கம். இது எஸ்சிஎஸ்டிஓவின் செய்தி துளிகள். ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர சர்வகட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி தொடர்பாக இன்று அவசர சர்வகட்சி கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் முயற்சியில் இக்கூட்டம் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் பங்கேற்பதற்கான ஒப்புதலை தாம் வழங்கியிருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான ஒரு சர்வகட்சி கூட்டத்தை நடாத்துமாறு நேற்று காலை எதிரணியைச் சேர்ந்த பனிரண்டு கட்சிகள் கோரிக்கை விடுத்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்கு எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.